ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமாக இருக்கக்கூடிய ஆவணி மாதம் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம் தான். இந்த குரோதி வருஷத்தில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில் வந்து பிறக்குது. மேலும் இந்த ஆவணி மாதமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து இருக்குது. அதாவது இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக அமைப்புகள் தான். அந்த வகையில் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய நான்கு கிரகங்களும் மாறக்கூடிய இடங்களை பொறுத்து தான் பலன்களே வந்து நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் தற்போது பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதமானது அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு பூராடம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்குங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். பிறகு இந்த மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய கோல்சாரங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறந்த மூன்றாம் நாளே வந்து அற்புதமான பௌர்ணமியானது வந்திருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமியாக காணப்படுது. அதைத் தொடர்ந்து ஆவணி ஆறாம் தேதி அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாளுங்க. இந்த வாஸ்து நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நிலம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் விலகிடும். ஸோ வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரம் ரொம்பவே முக்கியமானது. வருடத்திற்கு ஐந்தாறு முறை வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடியவங்களாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதைத் தொடர்ந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி கிருஷ்ண பகவானுக்குரிய அற்புதமான நாள் கோகுலாஷ்டமிங்க. அடுத்து ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி அமாவாசை. ஆவணி இருபத்தி இரண்டு விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஆவணி முப்பதாம் தேதி ஓணம்ங்க, அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி இரண்டு, ஆவணி ஒன்பது மற்றும் ஆவணி இருபத்தி எட்டு இந்த மூன்று நாட்களுமே கரி நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாட்களில் சுபகாரியங்கள் செய்வதற்கு தடை செய்யப்பட்டது அப்படின்னு. ஆனாலுமே இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். ஸோ அதிக அளவு கடன் பிரச்சனைகளாக இருக்கக்கூடியவங்களாம் இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்குமே அதாவது ரெண்டாவது இடத்துல செவ்வாயும் குருவும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதனால் குரு மங்கள யோகமானது ஏற்படும். அதே போல் கடகராசியில் புதனும், கன்னிராசியில் கேது பகவானும், சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியனும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனராசியில் ராகு பகவானும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வகையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் குறிப்பாக தனுசு ராசி என்பர்கள் இந்த பதிவை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நவ கிரகங்களின் நாயகன் என அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமுமே ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துப்பார். அந்த வகையில் தற்போது கடகத்தில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் எல்லா ராசிக்குமே இவருடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பிட்ட தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய தாக்கங்களை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால் கண்டிப்பாக உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். அதாவது அதிர்ஷ்டத்தினுடைய முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் வந்து அதிகரித்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாடு செய்யக்கூடிய எண்ணம் உருவாகும். ஸோ அதில் வந்து அதிக அளவு ஈடுபாடும் வந்து எடுத்துப்பீங்க. அறக்கட்டளைகள் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் தீவிரமாக பங்கெடுத்து அவங்களுக்கு என்னென்ன தொண்டுகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்னு நினைப்பீங்க. மேலும் புது தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குரிய ஒரு அற்புதமான ஒரு டைமாகவும் இந்த ஆவணி மாதம் வந்து இருக்குங்க. அதே போல் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்தானது இப்போ வந்து அதிகரிக்கும். ஸோ இது வரைக்கும் இருந்த நிலையில இருந்து தற்போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்ன வகையாக இருந்தாலும், அதாவது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமாக தாங்க இருக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுடைய பிறவி பலனை வந்து அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா நிறைய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. மேலும் உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருக்கீங்க, குழந்தை பாக்கியத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பாக்கியம் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய அத்தனை விதமான சுப நிகழ்ச்சிகளும் இந்த ஆவணி மாதத்தில் வந்து நடக்க போகுதுங்க. பல பிரச்சனைகளால் சிக்கிட்டு இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சமூகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கௌரவம் எல்லாம் கிடைக்கும். நிறைய உதவக்கூடிய மனப்பான்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதாங்க அதிகரிக்கும். இது வரைக்குமே செய்துட்டு இருந்தாலுமே கூட இந்த ஆவணி மாதத்தில் ஏற்கனவே செய்கிறத விட இன்னுமே உங்களுக்கு நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். ஒருவேளை இதை பற்றிய எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதை பற்றிய அறிவானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவையில்லாமல் பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அது போல் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மாட்டிக்காதீங்க, ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக அந்த மாதத்தில் ஏற்படும். அதனால் பொறுமையாகவும் நிதானத்தோடும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
கணவன் மற்றும் மனைவி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையே பார்த்திங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்களாம் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. இது போல் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். ஸோ தனுசு ராசியுடைய அன்பர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவுமே பெரிதாகாது. மேலும் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தாங்க காணப்படுது. புதுசாக ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதற்கான நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற சலுகைகளானது இப்போ கிடைக்க போகுது. ஸோ தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு உங்களுடைய தொழிலில் லாபம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இதை பார்த்து நீங்கள் ரொம்பவே சந்தோஷமும் அடைய போகிறீங்க. ஒருவேளை இனிமேல் எந்த விதமான வேலையும் கிடைக்கல, தொழிலும் வந்து தொடங்கலை, ஆனால் தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் புதுசாக ஒரு தொழில் வந்து தொடங்கலாங்க. அந்த முயற்சியிலெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்கும். இது வரைக்குமே உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும் அல்லது வாழ்க்கையாக இருக்கட்டும் நிறைய போராட்டங்களும் போட்டிகளும் வந்து நிறைந்திருந்திருக்கும். ஆனால் அது போன்ற போட்டிகள் எல்லாமே வந்து இப்போ வந்து சமாளித்து நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு தான் இந்த ஆவணி மாதத்தை உங்களுக்கு சொல்லணும். நிறைய விஷயங்களானது உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் நகர்ந்துவதற்கு உதவியாக இருக்கும். ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமானது. ஏன் அப்படின்னா ஆடி மாதத்தில் செய்ய முடியாத சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் தான் வந்து செய்வாங்க. அதனால தான் ஆவணி மாதம் அற்புதமான மாதம். ஆடி போய் ஆவணி வந்தால் அத்தனை விதமான நன்மைகளும் நடைபெறும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்றோர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அது சாதாரண ஒரு வாக்கு கிடையாதுங்க. வேலை சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எது செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தை நல்ல ஒரு வகையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் திருமண பாக்கியமானது ஏற்படும். ஒரு சிலருக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல வரன் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னென்ன முயற்சிகளில் ஈடுபட்டாலுமே அது எல்லாமே உங்களுக்கு இந்த முறை வெற்றியை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த வகையில் தான் அற்புதமாக இந்த ஆவணி மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் பெருமான வழிபாடு செய்துக்கோங்க. ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான சங்கடங்களும் வந்து விலக ஆரம்பிக்கும். இது போல் நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளானது ஏற்படாமல் வந்து தவிர்க்க முடியும். அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னா கூட அதை முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது நம்ம அதிலிருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டும்தான்.
அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மீது அதிக அளவு நம்பிக்கை இருக்குது, ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது, அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்குள் லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.